JANASAKTHI KURAL முதன்மை செய்திகள். விடுதலை சிறுத்தைகள் கட்சி தஞ்சை மையம் மாவட்டம் மறியல் முகாமை சார்ந்த பொறுப்பாளர்கள் சட்ட மாமேதை அம்பேத்கரின் அறுபத்தி எட்டாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு நாஞ்சிக்கோட்டை சாலையில் உள்ள புரட்சியாளர் அம்பேத்கர் திருவுருவ சிலைக்கு பேரணியாக வருகை தந்து முகாம் செயலாளர் திருஞானம் தலைமையில் மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார். இந்த நிகழ்வில் முன்னணி பொறுப்பாளர் சத்தியமூர்த்தி, முன்னாள் மாநகர செயலாளர் தமிழ் முதல்வன், தஞ்சை மைய ஒன்றிய செயலாளர் மறியல் தா வினோத், ஒன்றிய துணை செயலாளர் வெள்ளை ராஜா, மோகனசுந்தரம், பிரசாத், விஜயகுமார், ராஜேஷ், அருள், முத்து, அருண்குமார், பாஸ்கர் மற்றும் பலர் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினர்.
அம்பேத்கருக்கு, தந்தை பெரியாருக்கு, அயோத்திதாச பண்டிதருக்கு, ரெட்டமலை சீனிவாசனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, தந்தை பெரியாருக்கு, அயோத்திதாச பண்டிதருக்கு, சீனிவாசனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
வீர சிறுத்தை வீர வணக்கம்.
செம்மாந்த வீர வணக்கம்.
செம்மாந்த வீர வணக்கம்.
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
உறுதியேற்போம், உறுதியேற்போம்.
இந்தியாவின் ஆன்மா, இந்தியாவின் ஆன்மா.
இந்தியாவின் ஆன்மா, இந்தியாவின் ஆன்மா.
அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்க உறுதி ஏற்போம்.
அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்க உறுதியேற்போம்.
வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்.
வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்.
ஜனநாயகத்தை வென்றெடுப்போம்.
ஜனநாயகத்தை வென்றெடுப்போம்.
வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்.
வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்.
ஜனநாயகத்தை வென்றெடுப்போம்.
ஜனநாயகத்தை வென்றெடுப்போம். அம்பேத்கரின் புகழ் அம்பேத்கரின் புகழ் அம்பேத்கரின் புகழ்.
ஓங்குக, ஓங்குக, ஓங்குக.